பக்தி இருந்தால் மட்டும் போதுமா? அந்த பக்தியே ஆணவமாக மாறினால் என்ன நடக்கும்? உலகத்தையே காக்கும் அன்னையையே அவமதிக்கும் அளவுக்கு ஒரு முனிவருக்கு துணிச்சல் எங்கிருந்து வந்தது? சிவனும் சக்தியும் வேறு வேறு என்று நினைப்பது எவ்வளவு பெரிய தவறு! நான் சிவனை மட்டுமே வணங்குவேன், சக்தியை வணங்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்த அந்த முனிவரின் கதி என்ன ஆனது? உடலில் சதையும் இரத்தமும் இல்லாமல் வெறும் எலும்புக்கூடாக மாற்றப்பட்ட பிறகும் அவர் எப்படி மூன்று கால்களுடன் நடந்தார்? காஞ்சிபுரத்தில் மணல் லிங்கம் பிடித்து வழிபட்ட காமாட்சி திருவண்ணாமலையில் சிவனின் இடது பாகத்தை பெற்ற வரலாறு உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், ஆணவம் கொண்ட முனிவருக்கு பாடம் புகட்டவும் உலகிற்கு சிவசக்தி தத்துவத்தை உணர்த்தவும் அன்னை பார்வதி மேற்கொண்ட அந்த நெடிய பயணத்தின் கதையை இன்று காண்போம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஆரஞ்சு பாக்ஸ் சேனல். இன்றைய கதையில் நாம் பார்க்கப் போவது பிருங்கி முனிவரின் கதையை. சிவபெருமானின் தீவிர பக்தரான இவர் ஒரு விசித்திரமான விரதத்தை கடைபிடித்து வந்தார். அதுதான் சிவனை மட்டுமே வழிபடுவது என்பது. ஆனால் இறைவனும் இறைவியும் ஒன்று என்பதை அவர் மறந்து போனார். அவரது இந்த அறியாமை எப்படி அர்த்தநாரீஸ்வரர் என்ற மாபெரும் தத்துவம் தோன்ற காரணமாக அமைந்தது? காஞ்சிபுரத்தில் தொடங்கி தேவிகாபுரம் வழியாக திருவண்ணாமலை வரை நீண்ட அம்பாளின் தவக்கோலம் எப்படி நிகழ்ந்தது? இதற்கான விடையை தேடி பயணிக்கலாம் வாருங்கள். கைலாயமலை. தேவர்கள், முனிவர்கள், ஞானிகள் என அனைவரும் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் தரிசிக்க குழுமியிருக்கிறார்கள். வந்தவர்கள் அனைவரும் அம்மையையும் அப்பனையும் சேர்த்து வலம் வந்து வணங்கி ஆசி பெறுகிறார்கள். ஆனால் பிருங்கி முனிவர் மட்டும் விதிவிலக்கு. அவர் சிவபெருமானின் மீது தீவிர பக்தி கொண்டவர். ஆனால் அந்த பக்தி அவருக்குள் ஒருவிதமான பிடிவாதத்தை உருவாக்கியிருந்தது. அவர் பார்வதி தேவியை சக்தியாக, இறைவனின் பாதியாக ஏற்க மறுத்தார். நான் சிவனை மட்டுமே வணங்குவேன் என்று அவர் சிவனை மட்டும் தனியாக வலம் வர முயன்றார். இதை பார்த்த பார்வதி தேவிக்கு கோபம் வரவில்லை, மாறாக வருத்தம் ஏற்பட்டது. சக்தியின்றி சிவமில்லை என்பதை இந்த முனிவர் ஏன் உணரவில்லை என்று நினைத்தாள். அடுத்த முறை பிருங்கி முனிவர் வலம் வர முயன்றபோது பார்வதி தேவி சிவபெருமானின் உடலோடு மிக நெருக்கமாக இடைவெளி இல்லாமல் ஒட்டி அமர்ந்து கொண்டார். இப்போது எப்படி எங்களை பிரித்து வலம் வருகிறாய் என்று பார்க்கிறேன் என்று நினைத்தாள் அன்னை. ஆனால் பிருங்கியின் பிடிவாதம் என்ன தெரியுமா? அவர் ஒரு வண்டு உருவம் எடுத்தார். சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையே இருந்த அந்த சிறிய இடைவெளி வழியாக துளைத்து கொண்டு உள்ளே சென்று சிவனை மட்டும் வலம் வந்தார். இதை பார்த்த பார்வதி தேவிக்கு கடும் பிணம் ஏற்பட்டது. இது வெறும் பக்தி அல்ல, இது பெண்ணினத்தையே அவமதிக்கும் செயல், சக்தியை ஒதுக்கும் செயல். உடனே பார்வதி தேவி சாபமிட்டார்.
பிருங்கியே, ஒரு மனித உடலில் சதை, இரத்தம், நரம்பு ஆகியவை சக்தியின் அம்சம், தாயிடமிருந்து வருவது. எலும்பு மற்றும் நரம்பு மண்டலம் சிவனின் அம்சம், தந்தையிடமிருந்து வருவது. நீ சக்தியை மதிக்காதவன், உனக்கு சக்தியின் கூறுகள் எதுவும் தேவையில்லை. எனவே உன் உடலில் உள்ள சதை, இரத்தம் அனைத்தும் நீங்கிப் போகட்டும் என்று சபித்தாள். மறுநொடியே பிருங்கி முனிவரின் உடலில் இருந்த சதை மற்றும் இரத்தம் மறைந்தது. அவர் வெறும் எலும்பு கூடாக மாறினார். அவரால் நிற்கக்கூட முடியவில்லை. கால்கள் துவண்டு கீழே விழுந்தார்.
ॐ त्र्यम्बकं यजमहे सुगन्धिं पुष्टिवर्धानम्।
அப்போது சிவபெருமான் தன் பக்தன் படும் வேதனையைக் கண்டு இரக்கம் கொண்டார். ஆனால் தேவியின் சாபத்தை மாற்ற முடியாது. எனவே அவர் நிற்கவும் நடக்கவும் வசதியாக பிருங்கிக்கு மூன்றாவது காலை வழங்கினார்.
ॐ त्र्यम्बकं यजमहे सुगन्धिं पुष्टिवर्धानम्।
அந்த நிலையிலும் பிருங்கி முனிவர் மூன்று கால்களுடன் தள்ளாடியபடியே சிவனை மட்டும் வணங்கிவிட்டுச் சென்றார். நண்பர்களே, இங்கே ஒரு கேள்வியை நாம் சிந்திக்க வேண்டும். அறிவு இருக்கலாம், பக்தி இருக்கலாம். ஆனால் உலகை இயக்கும் சக்தியை மதிக்காத அந்த ஞானம் முழுமையானதா? பிருங்கி முனிவரின் செயல் பார்வதி தேவியின் மனதை ஆழமாக பாதித்தது. பக்தர்கள் எங்களை பிரித்து பார்க்கும் நிலை இனியும் இருக்கக்கூடாது. நானும் சிவனும் ஒருவரே என்பதை இந்த உலகுக்கு உணர்த்த வேண்டும். அதற்கு ஒரே வழி, நான் சிவனின் உடலில் பாதியை பெற வேண்டும். பிரிக்க முடியாதபடி அவருடன் ஐக்கியமாக வேண்டும் என்று முடிவு செய்தாள். இதற்காக கைலாயத்தை விட்டு பூலோகம் வந்தாள் அன்னை. அவள் தவம் செய்ய தேர்ந்தெடுத்த முதல் இடம் தொண்டை மண்டலத்தின் தலைநகரான காஞ்சிபுரம். அங்கே கம்பா நதிக்கரையில் ஒரு மாமரத்தின் அடியில் அமர்ந்தாள். தன் கைகளாலேயே மணலை எடுத்து லிங்கம் பிடித்தாள். அதுவே பிருத்வி லிங்கம், மண் லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் இது நிலத்தை குறிக்கும் தலம். அம்பிகை 32 வகையான அறச்செயல்களைச் செய்து சிவபெருமானை நோக்கி மிகக் கடுமையான தவம் இருந்தாள். அவளது தவத்தின் வெப்பம் கைலாயத்தையே அசைத்தது. அவளது அன்பையும் உறுதியையும் சோதிக்க விரும்பினார் சிவபெருமான். கங்கை நதியை கம்பா நதியில் பெருக்கெடுத்து ஓடச் செய்தார். வெள்ளம் கரை புரண்டு வந்தது. மணலால் செய்யப்பட்ட லிங்கம் கரைந்து விடுமோ என்ற நிலை ஏற்பட்டது. ஆனால் அன்னை அசரவில்லை. என் இறைவா, உன்னை அழிய விட மாட்டேன் என்று அந்த மணல் லிங்கத்தை தன் மார்போடு சேர்த்து இருக்க கட்டிக்கொண்டாள். வெள்ளம் எவ்வளவோ முயன்றும் அன்னையின் பிடியிலிருந்து லிங்கத்தை அசைக்க முடியவில்லை. அம்பிகையின் தழுவலில் மகிழ்ந்த சிவபெருமான் தழுவக்குழைந்த நாதர் என்ற பெயரோடு அவளுக்கு காட்சி தந்தார். ஆனால் அம்பிகையின் நோக்கம் இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை. அவள் சிவனின் பாதியை பெற விரும்பினாள். அதற்கு சிவபெருமான், நீ திருவண்ணாமலைக்குச் சென்று தவம் செய், அங்கே கார்த்திகை தீபத் திருநாளில் உனக்கு என் உடலில் இடப்பாகம் அளிக்கிறேன் என்று அருளினார்.
சிவபெருமானின் ஆணையை ஏற்று அன்னை காமாட்சி காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலை நோக்கி பயணத்தை தொடங்கினாள். இந்த பயணம் ஆன்மீக வரலாற்றில் மிக முக்கியமானது. வழியில் திருவண்ணாமலைக்கு வடக்கே அமைந்துள்ள தேவிகாபுரம் என்ற இடத்தை அடைந்தாள். அங்கே கனகநாச்சல மலை, பொன்மலை என்ற குன்றின் மீது சிவலிங்கம் அமைத்து வழிபட்டாள். இன்றும் தேவிகாபுரத்தில் பெரிய நாயகி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அன்னை காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லும் வழியில் இங்கு தங்கி சிவபூஜை செய்ததாக வரலாறு கூறுகிறது. இங்குள்ள மலைக்கோவிலில் அருளும் சிவபெருமானை வழிபட்டு தனது தவத்தை தொடர்ந்தாள். பலர் நேராக காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலை கதையைச் சொல்வார்கள். ஆனால் இந்த தேவிகாபுரம் என்ற இடைப்பட்ட தலம் அம்பிகையின் பயணத்தில் ஒரு இளைப்பாறும் இடமாகவும் தவத்தை மெருகேற்றும் இடமாகவும் அமைந்தது. அங்கிருந்து மீண்டும் தனது பயணத்தை தொடங்கி இறுதியில் திருவண்ணாமலையை அடைந்தாள். திருவண்ணாமலையை அடைந்த அன்னை அங்குள்ள பவளக்குன்று என்ற இடத்தில் ஆசிரமம் அமைத்து தவத்தை தொடர்ந்தாள். மகிஷாசுரனை வதம் செய்த பாவத்தை போக்கவும் சிவனின் இடப்பாகத்தை பெறவும் இந்த தவம் அமைந்தது. கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய நன்னாள் வந்தது. திருவண்ணாமலையின் உச்சியில் ஒரு மாபெரும் ஜோதி பிழம்பாக சிவபெருமான் காட்சியளித்தார். அருணாச்சலா என்று அன்னை உருகி அழைத்தாள். அந்த ஜோதி வடிவத்திலிருந்து வெளிப்பட்ட சிவபெருமான் பார்வதி தேவியை நோக்கி, உன் தவத்தை மெச்சினோம், வா, என்னில் பாதியாகும் வரம் தருகிறேன் என்று அழைத்தார். அடுத்த நொடி உலகமே வியக்கும் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. சிவபெருமான் பார்வதி தேவியை தனது இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டார். வலதுபுறம் சிவனாகவும் இடதுபுறம் சக்தியாகவும் ஆணும் பெண்ணும் சமம் என்பதைக் காட்டும் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் உருவானது. இப்போது மீண்டும் நம் பிருங்கி முனிவரிடம் வருவோம். அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த இறைவனை பார்த்து பிருங்கி முனிவர் திகைத்து நின்றார். இப்போது அவரால் சிவனை மட்டும் தனியாக வலம் வர முடியாது. வலம் வந்தால் சக்தியையும் சேர்த்தே வலம் வர வேண்டும்.
ॐ लालिताम्बिकै नमः।
துளைத்துச் செல்லவும் முடியாது. ஏனெனில் அவர்கள் உடலால் ஒன்றிணைந்து விட்டார்கள். இறுதியில் பிருங்கி முனிவர் தன் தவறை உணர்ந்தார். சிவம் வேறு, சக்தி வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே. அசைவற்றது சிவம், அசைப்பது சக்தி. இந்த பேருண்மையை உணராமல் போனேன் என்று வருந்தி அர்த்தநாரீஸ்வரரை வலம் வந்து விழுந்து வணங்கினார். நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் இதுதான். வெறும் ஏட்டுப்படிப்பையோ குருட்டு பக்தியையோ வைத்துக்கொண்டு யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டால் பிருங்கி முனிவரைப் போல நாமும் சிக்கலில் மாட்டுவோம். ஆணும் பெண்ணும் சமம், சிவனும் சக்தியும் ஒன்று என்ற சமத்துவத்தை அன்றே நம் முன்னோர்கள் இந்த கதையின் மூலம் சொல்லியிருக்கிறார்கள். பிருங்கி முனிவரின் பிடிவாதம்தான் இன்று நாம் வணங்கும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் தோன்ற காரணமாக அமைந்தது என்பதும் ஒரு முரண் சுவைதான்.
ॐ लालिताम्बिकै नमः।
இந்த ஆன்மீக வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. இதுபோல இன்னும் பல சுவாரஸ்யமான புராணக் கதைகள் மற்றும் விக்ரமாதித்தன் கதைகளை கேட்க நம்ம ஆரஞ்ச் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.